மாரி செல்வராஜ் சரோட அந்த ஒரு இன்டர்வியூ பார்த்துருப்போம் சார் சொல்லியிருக்காங்க டெடிக்கேட்டவான ஒரு ஆர்டிஸ்ட்டை தான் நான் எடுத்தேன் அது மலையாளி அப்படியெல்லாம் நான் பார்க்கல அவங்க டெடிக்கேட்டாக இருந்தாங்க நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாங்க சார் நாங்களும் இங்கே தமிழில் டெடிகேட்டும் ஐ மீன் டெடிக்கேட்டிவான ஆர்டிஸ்ட் இருக்கோம் சார் ஏன்னா தெரியல சார் நானும் ஒரு நாலு படங்கள் பண்ணியிருக்கேன் சார் அதில் வந்து காந்தி கண்ணாடி அர்ச்சனா அம்மாவுக்கு டீனேஜாக பண்ணியிருப்பேன் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அது ஒரு கிராமத்து சப்ஜெக்ட் அதில் நான் பண்ணியிருப்பேன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்திங்கன்னா கமர்ஷியல் பண்ணியிருப்பேன் ஸ்டண்ட்டு பண்ணியிருக்கேன் கமர்ஷியலான ஒரு சாங் பண்ணியிருக்கேன் சார் ஞாபகம் இருந்துச்சு இங்கே பார்க்கும்போது சார் கூட ஐ மீன் ஞாபகம் வச்சு கேட்டாங்க அப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன் டெடிக்கேட்டுனா என்ன டெடிக்கேஷன் சார் நாங்கள் எங்களால் முடிஞ்ச எஃபர்ட் போடுறோம் ஆனால் அது உங்கள் கண்களுக்கும் உங்களோட பார்வைக்கும் உங்கள் காதுகளுக்கும் வந்து சேரலை அது எப்படி சேர்க்குறதுன்னு தெரியல மேபி மீடியா நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் டெடிக்கேட்டுவான ஆர்டிஸ்ட் நாங்கள் தமிழ்லையும் இருக்கோம் ஸோ நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் முக்கியமாக சார் ஒரு சின்ன விஷயம் மேரி மேபி இது என் வயதுக்கு மீறின ஒரு பேச்சா இருக்கலாம் இங்கே எல்லாருமே ஓடுற குதிரையில் பந்தயம் கட்ட தான் தயாராக இருக்காங்க சார் ஓடுறதுக்கு தகுதியான ஒரு குதிரை இருக்குது சார் ஒரு வாட்டி பந்தயம் கட்டி தான் பாருங்களேன் அது எவ்வளோ தூரம் ஓடுதுன்னு உங்கள் உங்கள் எல்லாேருக்கும் நன்றி இங்கே இருக்க சில நல்ல உள்ளங்களோட சப்போர்ட்டில் தான் நான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன் ஸோ என்றைக்கும் அவங்கள நான் மறக்க மாட்டேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச்